ஸ்லாட் எல்லாருக்கும் சோத்திரம். ஜீசஸ் சைட்டு காலில் பார்க்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தரை சோத்திரிக்கிறேன். இந்நாளிலே ஒரு எச்சரிப்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. உன் நீதி நிமித்தம் உன் இருதயத்தினுடைய உத்தமத்தின் நிமித்தமும் நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ ரொம்ப நல்லவனாக இருக்கிற, ரொம்ப நீதிமானாக இருக்கிற, நீ ரொம்ப பர்ஃபெக்ட்டு அப்படின்றதுனால தான் உனக்கு எல்லா சொத்தையும் வீடோ வாசலோ தேசமோ உனக்கு கொடுத்தேன்னு பிரிவு நினைக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். தேசத்தை சுதந்திரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. அந்த ஜாதிகளுடைய அகமித்து நிமித்தமாகவும் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்னும் உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும் நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். ஆகையால் உன் நீதி நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அந்த நல்ல தேசத்தை சுதந்திரிக்க கூடார் என்பதை அறிய கடவாய். நீ வணங்கா கழுத்துள்ள ஜனம். ஜனத்தை பார்த்து சொல்றாரு ஆண்டவர் கடவுள் சொல்லுகிறார், நீ ரொம்ப பர்ஃபெக்ட்டு, நீ ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப நீதிமானு, ரொம்ப எல்லாத்துலேயும் பரிசுத்தவான் அப்படின்னு நினச்சி நான் உனக்கு அந்த தேசத்தை கொடுக்கல. மாறாக எப்படி பாருங்க, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்னும் அந்த பிதாக்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை வாக்கை நான் இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி இப்போ இருக்கிற இஸ்ரவேல் தேசத்தை இந்த ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி. அந்த இடத்துல அவங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறது போல இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கிட்ட சொல்றாரு, உன் சந்ததி இந்த தேசம் முழுவதுமாக ஆளும், உன் உன் சந்ததிக்கு நான் முழுசா என்ன பண்ணுவேன், கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அதனால அந்த சந்ததிகள், இந்த ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோட சந்ததிகளுக்கு இந்த இப்ப இருக்கிற இஸ்ரவேல் தேசத்தை என்ன பண்ணாரு, கொடுத்தார். இது பல வருடங்களுக்கு முன்பாக என்ன பண்ணார், கொடுத்தார். பிரியமானவர்களே, அவர் என்ன சொல்ல வருகிறாருன்னா, அந்த சந்ததிகளுக்கு சொல்றாரு, நீங்க ரொம்ப பர்ஃபெக்ட், ரொம்ப நல்லவங்க. அதுதான் சொல்றாரு, உன் நீதி நிமித்தம் உன் இருதயத்தினுடைய உத்தமத்தின் நிமித்தம் நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. நீ ரொம்ப பர்ஃபெக்ட்னால அதனால நீ சுதந்திரிப்பதில்லை. அந்த ஜாதிகளுடைய அகமித்தி நிமித்தமும், அந்த ஜாதிகளும் ஆப அந்த அந்த இஸ்ரவேல் தேசத்துல எப்படி இருந்தாங்கன்னா, அவங்க பார்க்கிறதெல்லாம் வணங்குகிறவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சிலை வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். மிருகங்களை சிலை செய்து அவர்கள் வணங்குகிறவர்களாக இருந்தார்கள். அதனால அந்த ஜாதிகளுடைய அகமியத்தை நிமித்தமாகவும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். அவங்களுக்கு கொடுத்துட்டு அதனால உனக்கு முன்னாடி அவங்கள என்ன பண்றாரு? துரத்தி விடுகிறார். ஆகையால் நீ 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 ஆகையால் உன் இருதய உன் நீதி நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அந்த நல்ல தேசத்தை சுதந்திரிக்க கொடார். புரிஞ்சதுங்களா? உன் நீதி நிமித்தமோ உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அந்த நல்ல தேசத்தை சுதந்திரிக்க கொடார் என்பதை அறிய கடவாய். நீ வணங்கா கழுத்துள்ள ஜனம், நீயும் திமிர் பிடிச்ச ஆளுங்க தான், நீயும் பயங்கரமான ஆளு தான், நீயும் வணங்கா கழுத்து உள்ள ஆளு தான், நீயும் அடங்காத ஆளு தான், நீயும் மனமேட்டிமை உள்ள ஆளு தான். சரியா? நீ ரொம்ப நல்லவனு அந்த தேசத்தையோ வீட்டையோ வாழ்க்கையோ ஆசீர்வாதத்தையோ கொடுக்கல. அந்த தேசத்தில் இருக்கிறவன் சரியில்லை, அதனால அவனை துரத்திட்டு உன்னை வைக்கிறேன். நீ நீ வந்த பிறகு நான் ரொம்ப நல்லவன், அதனால தான் இந்த தேசத்தையே குத்துட்டாருன்னு இன்னும் சொல்லாத. நீயும் வணங்கா கழுத்துள்ள ஜனம். நீ அங்கே போயிட்டு சொல்றாரு பாருங்க, உன் சாமர்த்தியம் சாரி என் சாமர்த்தியம் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லி கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளிலே உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தையும் சம்பாதித்து சம்பாதித்ததற்கான பலனையும் உனக்கு கொடுக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாக அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியை அறிவிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போவதினால் கீழ்ப்படியாமற் போவதினால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அழித்த ஜாதியைப் போல நீங்களும் அழிவீர்கள். முடிஞ்சிச்சிங்களா? பிரியமானவர்களே, நாம் நினைக்கக்கூடாது ரொம்ப டேலண்டால, ரொம்ப அறிவால், ரொம்ப புத்திசாலினால, என் படிப்பால், என் அழகால நான் சம்பாதிச்சிட்டேன், அதனால தான் நான் வாழறேன்னு சொல்லிடாத, நினச்சிடாத. உன் இருதயத்திலே சொல்லிக்கொள்ளாமல, பேசுறது வாயில் இல்லை, உன் இருதயத்திலே சொல்லிக்கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையாக இருந்து, நம்ம இருதயத்தில் கூட நம்ம திறமை, நம்ம அறிவு, ரொம்ப டேலண்ட்டுன்னு நம்ம நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நினச்சிடக்கூடாது. கைபலன் அப்படின்னு நீ நினச்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டால் கையில் ஒரு நரம்பு கட்டானாலும் முடிஞ்சு போச்சு, காலில் ஒரு நரம்பு கட்டானாலும் முடிஞ்சு போச்சு, கழுத்தில் ஒரு தாய் தகப்பனும் ஒரு பிள்ளைய தூங்குறாங்க, இரவில் தூங்குறாங்க.
இரும்பு கட்டலில் தூங்குறாங்க. இரவில் என்ன பண்ணியிருக்கு, ஸ்க்ரூ கழண்டி அந்த அந்த படுக்கையில் இருக்கிற க அந்த இதுவும் வந்து கம்பி பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அது பெருசாக இருக்கும் கொஞ்சம், காலில் வர்றது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த கம்பி என்ன பண்ணியிருக்கு, கரெக்டாக கழுத்தில் வச்சுட்டு இருக்குதுங்க. அந்த கம்பி பிள்ளைகளால் அதை எடுக்கவே முடியல, லாக் ஆகிட்டு இருக்காங்க. தகப்பனும் பிள்ளை இறந்து போனார்கள். பிரியமானவர்களை, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருவனோ நான் பெரிய வீட்டில் இருக்கேன், நான் பெரிய வேலை செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வீட்டை வாங்கிட்டேன், நான் வந்து இடத்த வாங்கிட்டேன், ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்கிட்டேன், நான் நல்லா சம்பாத்தியம் சம்பாதிக்கிறேன் நினைக்காதீங்க. கடவுளோட கிருபை வேண்டும். என் சாமர்த்திய கைபலன்னு சொல்லி ஒருவனும் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. கர்த்தரை முன்னே வைத்து நீங்கள் போவீர்களானால் நீங்கள் எப்படி இருப்பீர்களானால் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நீங்கள் செழிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். அங்கே பாருங்க, அவர் சொல்றார் பாருங்க, ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்திலே அறிந்து கொள்வாயாக. ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளில் மலைகளிலும் இருந்து புறப்படும் ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். அது கோதுமை வற்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளை செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். அது கல்லு கல்லுகள் அது கல்லுகள் இரும்பாய் இருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கப்படத்தக்க மலை உள்ளதுமாய் இரு தேசம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோத்தரிக்க கடவாய். நம்ம எதை கொடுத்தாலும் கடவுளை நம்ம என்ன பண்ணணும், சோத்திரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், அவரை புகழ வேண்டும், அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என் கைபலன், என் ஆரோ, என்னோட திறமை அப்படின்னு சொல்லி இருந்தவர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ பேர். இந்த சினிமா நடிகரை குறித்து சில தலைப்புகளை நான் பார்த்துருக்கிறேன். அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தவங்க, பழைய நடிகர்லேருந்து புது நடிகர் வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் பார்க்குறேன், சில இதெல்லாம் பார்ப்பேன், கெட்டு போயிட்டாங்களா ஐயோ அப்படின்னு. பிரியமானவர்களே, ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறார்கள். கடைசியில் அவர்கள் ஒரு ஒரு காவ ஓரத்தில் வீடு கட்டி வாழ்ந்தவர்கள் எனக்கு தெரியும். அவர்கள் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போனது எனக்கு தெரியும். நான் வாழ்ந்துருவேன், நான் இருந்துருவேன், ஒருவரும் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் கர்த்தரை நம்ம என்ன பண்ணணுமா, சோத்தரிக்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, அவருக்கு நன்றி நன்றி உள்ளவர்களாக இருங்கள். இந்த தேசம் செ செழிக்கிறதோ, இந்த தேச மலைகள் நல்லா செழிப்பான நல்ல காற்றாக இருக்கிறதுக்கும், மரங்கள் பழங்களாக இருக்கிறது, பழங்கள் நல்ல வகைகளை அருந்துகிறதுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த வானத்தின் பூமியை படைத்த கடவுள். அவர் உனக்கு கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோத்துறீங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிற தேசத்தையோ சென்னையோ அல்லட்டா கேர எந்த ஊராக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும், நான் உண்மையாக சொல்கிறேன், இந்தியாவை தவிர வேறு எங்கேயுமே நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏக ஒரு இடத்துல பார்த்தா நிலநடுக்கங்களாக மலையிலேருந்து சரியிறாங்க, விழுந்து போகிறாங்க, இருக்கிற இடமே தெரியல. இன்னொரு இடத்துல பார்த்தா பனிமலை வெடித்து மேக வெடிப்புன்னு ஒரு பக்கம் சரிஞ்சு போகிறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தா எரிமலை வெடித்து அவங்க ஒன்றும் இல்லாமல் சாம்பலாக போகுது. பிரியமானவர்களே, நம் தேசம் அருமையான தேசம். இது இந்தியாவில் இருக்கிறவர்கள் பார்ப்பீர்களான ஆண்டவரே இந்த தேசத்தை தந்தமைக்காக கோடி கோடி நன்றி சொல்லி அவரை துதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.